ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான கேரட் பீன்ஸ் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கேரட்டை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பொடிசாக இருக்கும்போது தான் நம்மளுக்கு நல்லா வதங்கி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுட்டு இப்போ பொரியல் செய்யறதுக்கு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு ஒன்றரை ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுக்குங்க. கடலெண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்குங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகா நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்மளுக்கு வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிருச்சு. பாருங்கள், இந்த அளவு வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காயை தண்ணியில் அலசிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா காயை கொட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே உப்பும் சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் காய் வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. வர இந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி தண்ணி தெரிகிற அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாம். மூடி போட்டு மூடிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்து கலந்து விட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து கலந்து விட்டுட்டு திரும்ப நம்ம மூடி போட்டு மூடிடலாம்.
திரும்ப அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கணக்குன்ட்டு இல்லை, நீங்கள் எடுத்து பார்த்துட்டு காய் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. பாருங்கள், காய் வெந்துருச்சு. நம்ம கையில் கூட நசுக்கி பார்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிருச்சு. பார்க்குறக்கே எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.